ரெடியா இருந்துக்கங்க, ரெடியா இருந்துக்கங்க. நான் போனது மாடு ஓட்டுங்க. அப்ப சீட்டு இருக்கு.
ஆமா, நல்லபடியா ஓட்டிக்கினே. முகமது சேர்ந்து மக்கள் முறை நினைவாக உருவாக்கி கால்முறை ராஜாத்தவர் கோவிலாகிறார். இளங்கோத்தவர் கீழே வாழங்கள் மலன் ராஜபாண்டி வாணியர் காதல்குடி. அதை சீட்டு வாங்குற
போட்டு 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 போட்டு
காலைகள். ஆப்பூர் வந்து முருகனா கோசுராமன் கேடு மணியும் மரபு கோக்குல பாட்டியா அரியநாயகி பெரும் செல்வமா சித்த கஞ்சிசாமி சிக்கல் மாட்டின் உரிமையாக சங்கு ராஜா எங்க பாப்பா 17 கோடி காளைகள் பூஞ்சிட்டு பாட்டு வண்டி பந்தயத்திலே 17 கோடி காளைகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது செய்து முருகன் அக்னி முருகன் நினைவாக உருவாட்டி கால்களை ராஜாவர் கோவிலாங்குளம் இளங்கோசவர் கீழ மாவிலங்கை கீழ மாவிலங்காய். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு குல சாமிதுரை ஆர்ஜிஆர் சித்திரம் குடியா இளங்கோசவர் கீழே மாவிலங்காய். உருவாட்டி காலுகளை ராஜாத்தவர் கோவிலாங்குளம் தெரிந்து அக்னி முருகன் நினைவாக. பகவாடி வந்து கொண்டிருப்பது கோசுராமன் கேடு மணி கேடு மணியா. முகில்வேந்தன் கோழிக்கடை கோசுராமன் வீரலட்சுமி சொக்கலிங்காபுரம் இணைந்து இரண்டாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கோசுராமன் கேடி மணியா அர்த்தவர் வந்து முருகனா மறவர் வசல்குளம் பாண்டியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஜெய்கிந்துபுரம் அக்னி முருகன் நினைவாக உருவாக்கித்தவர். உருவாட்டி காலினுடைய ராஜாதேவர் கோவிலாங்குளம் கோவிலாங்குளம் பாண்டியா வந்து முருகனா பாண்டியா வந்து முருகனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குரு சாமிதுரை கோவிந்தத்தை நிர்வாக ஆட்சியார் சித்திரங்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஜெய்கிந்துபுரம் அக்னி முருகன் நினைவாக உருவாட்டி காலினுடைய ராஜாதேவர் கோவிலாங்குளம் இளங்கோத்தவர் கீழே மாநில இணைந்து இரண்டாவதாக.
நல்லா ஓரம் கட்டுவேன். நல்லா ஏற்றி போட்டணும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முகில்வேந்தன் கோழிக்கடை கேடிமணி கோசுராமன் வீரலட்சுமி சொக்கலிங்காபுரம்.
நான் போட்டு
நான்காவது வந்து கொண்டிருப்பது சித்த சங்கசாமி சிக்கலவெட்டி மாரியப்ப நாயகர் தெற்கு தீதாம்பட்டியா. வணக்கத்தின் மருவ கருதக்குளம் முப்பிராத்தவர் நினைவாக அந்த கண்ணக்கூடம்பட்டி கண்ணக்கூடம்பட்டியா.
என்ன நல்லா ஏற்று, நல்லா ஏற்றி விடு. ஆ
கடுமையான ஒரு தங்கராஜ சேது மரியா வந்து முருகனா பாண்டியா. கடுமையான போராட்டம்.
மூவ் பண்ணுதா, மூவ் பண்ணுதா. அதான் போட்டோம் போட்டு போட்டு, சும்மா போ போ போ, மூவ் பண்ண, சும்மா போ. போட்டு போட்டு போட்டு, இங்கே போ. ஆ போட்டு போட்டு போட்டுங்க. ஏ மாடு எப்படா இருக்கும் போல, லைட்டை தள்ளி விட்டுன்னு போயே விட்ட. ஓ ஓடி தள்ளு ஓடி.
கடுமையான போராட்டம். 5 ஏக்கர் சுந்தரமா, ஒத்தேவன் கோட்டை மணி கண்டனா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, ஆப்பனூர் வந்து முருகனா, மருவர் கருத்தை குளம் பாண்டியா. அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம். பல்வேறு காலையில அமர்ந்த கால நேரம் பொழுது அருமையான ஒரு ஓட்டம். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது மதன் ராஜபாண்டி பாண்டியன் நகர் முருகேச பாண்டி காதல்குடி இணைந்த ஆறாவதாக. சித்தர் சங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி, தெற்கு தீத்தாம்பட்டி வடக்கு மருதர் கர்சல் குலான். அஜனார் முகேஷ் சுப்பையாத்தர் நினைவாக அஜனார் முகேஷ் கண்ணக்குடன் பற்றி இணைந்த ஆறாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி சங்கராஜ். வரத்து மட்டும் ஓட்டி இங்க அருமையான ஓட்டு, வரத்து மட்டும் ஓட்டி இங்க கடுமையான போராட்டமே. பாண்டியா வண்டு முருகனா, ஒத்தத்தேவன் கோட்டை மணிகண்டனா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, குதிரைமொழி சுந்தரமா, 5 ஏக்கர் குதிரைமொழி சுந்தரமா, தங்கச்சாமி சிங்கிலிவட்டி மாட்டின் உரிமையாளர் சங்குராஜா.
கிளைய முதல்ல ஒரு மீட்டர் தள்ளி போயிருங்க.
கடுமையான போராட்டமே. அரியநாயகிபுரம் செல்வமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது கோயில் சாமிதுரை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்பிஆர் புத்தகங்கொடியார் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர்.
லைட்டா அப்படியே இங்கிட்டு வா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீகிருஷ்ண நினைவாக உருவாக்கி காதலி ராஜாத்தேவர் கோவிலாங்குளம்
ஏய் அங்கிட்டு போய்க்க. லைட்டாக ஸ்லோ பண்ண மாப்பிள. ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ண. அப்படியே ரன்னிங்ல ஸ்லோ பண்ண.
ராஜாத்தேவர் கோயிலாங்குளம் இளங்கோத்தேவர் கீழே வாழ வந்தை துணைக்காரரை ஆப்பனூர் கார்த்தியா ரெட்டியாபட்டி கருப்பா.
அப்படியே ஸ்லோ பண்ணியா?
வருஷக்கட்டுல அருமையான ஓட்டுல மூன்றாவது ராஜா விருதுரை கொடுப்பதற்கு மூன்றாவது நினைவாக வேலுத்தேவர் ஒத்தேவர் கோட்டை நினைவாக வேலுத்தேவர் ஒத்தேவர் கோட்டையா உமாசுரி முகாந்தர் காவல்
வையா, ஸ்லோ பண்ணியா? ஆ படிக்க படிக்க. ஆ இல்லை வை. போட்டு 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 போட்டு. சொல்லியா? இரு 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 இரு, இந்த காற்று போய்க்கிடுவான்.
இரண்டாவது வேண்டுபுரம் மக்கள் நினைவாக உருவாக்கு காவல்துறை ராஜாத்தேவர் கோயிலாங்குளம் இளங்கோத்தேவர் கீழே வாவிலங்கை மணிகண்டனா சங்கு ராஜா.
மாப்பிள எங்க போய்யா? தாண்டி போய் நிப்பாட்டிக்க. ஆ போ.
போயிட்டான்ல, சேர்ந்துக்கிட்டே போயிட்டேன்.
எதை வச்சா எப்படி வைக்கிறது?
அடிச்சது வந்துச்சுல கடைசிட்டு.
போல சோழி மாடு, சோழி மாடு போல. இதான் தூக்கி அன்னைக்கு மார்க்கெட்டில் கொள்ள தெரிஞ்சது. எங்க இந்த எங்க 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 எங்க
ம் போட்டோம்.
துண்டுன்னா போட்டு ஓட்டாங்க.
போட்டு போட்டு.
காலை தூக்கி போடுப்பா.
ஏ காலை தூக்கி போடு. அப்பா முடியா? போட்டு போட்டு போட்டு. போயிரியா போயிரியா, ஒரு மூட்டு நல்ல நிலையா கீழே குறைச்சு போ.
அப்படித்தான் இருக்கு, ஒண்ணும் செய்ய முடியாது. சட்டத்தவன் கோட்டை மணிகண்டனா, மறவர் கருத்துக்குளம் பாண்டியா. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்க்கிறவா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துக்கவா, சேலவரி மன்னன் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துக்கவா, ஓரளவு கோட்டைக்கு பெருமையை சேர்த்துக்கவா?
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு ஓட்டிக்க.
எங்க வாப்பா மனிதனே தெரிஞ்சனே பொழுதுவல. முதலிடத்தில் பிடிப்பதற்கு மறவர் கருதல்குளம் பாண்டியா, எட்டப்பன் கோட்டை மணிகண்டனா. ரெண்டாவது வர மாதிரி ஓட்டாளி மட்டும் பின்னோட்டி இல்லாம ரெண்டாவது வர மாதிரி ஓட்டாளி மட்டும் ஓட்டி வராருங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ஜெயகந்தபுரம் அக்கனிமுருகன் நினைவாக ராமநாதபுரம் மாவட்டம் முருவாட்டி காளியுரை ராஜாதேவர் கோவிலாங்குளம் இளங்கோத்தேவர் கீழ மாவிலங்காய். மூன்றாவது வந்து இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பத்மா புளியடி, பத்மா புளியடியா அனீஸ் வழக்கறிஞர். வெங்கத்தவர் கூடிய மணிகண்ட ஓட்டம். காசி காசி ஏறிக்கியா செல்லப்புல காசி மாடு சக்கரத்தை விழுகிற காசி விரச மட்டும் ஓட்டுங்க. ஏன் கத்துற? என்ன கட்டுக்கிறா? மோட்டர் கத்துறியா? மாடு சக்கரத்தை வந்து இறங்காத இறங்க பிடிச்சி வச்சு சும்மா வார கத்த இருக்காத. மாடு சக்கரத்தை விழுகிறா அப்படின்னா கேட்டு அவ்வளவு என்ன சொல்றா? வரத்துக்கு மட்டும் ஓட்டிக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா.
அவன் ஏறு சொல்றான்.
ஏறலாம் ஏறலாம் ஏற மாடு வண்டியில வந்து எல்லாமே ஏறலாம். போட்டுமே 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 போட்டுமே.
ஏறு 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 ஏறு. ஏய் நின்றுக்க நின்றுக்க நின்றுக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. சாமி கோவிந்தேஸ்வரர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. வெயில வெயில வண்டி போகும்போது எந்த பைக்கில் ஏரியா யாரை மட்டும் போகும்போது இல்ல இல்ல ரைட்டு அப்படி இல்ல நீ கத்துற.
நடந்தாண்ட வந்தேன் பைக்கில். இல்லை இல்லை, நடந்தே வந்தேன் பைக்கில் வந்தேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திருக்கிறார் கோவிந்தேஸ்வரர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி.
போட்டு போட்டு.
இரண்டாவது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட பத்மா புளியடி அனீஸ் வழக்கறிஞர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ஜெயந்தபுரம் அக்கறைமுறை நினைவாக்கா. தம்பி மூணாவது போடா தம்பி, மூணாவது போடா போடாத தம்பி. காத்த விழுக பாருங்க. ஏதாச்சும் ஒரு மாட்டுல பேரை கொஞ்சம் கொள்ளாமடா. சும்மா இப்படி ஓடிக்கிட்டு இருக்கியா? உன்னைய பிடிச்ச கரகண்ணனே. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ஜெயந்தபுரம் அக்கறைமுறை நினைவாக்கா.
அடிச்சு போறப்ப அடிச்சு
ராமநாதபுரம் மாவட்டம் உருவாட்டி காளிமுனி ராஜாதேவர் கோவிலாங்குளம் விளம்பரத்தவர் கீழ மாவிலங்கை. நான்காவது வந்து கொண்டிருப்பது 5 ஏக்கர் சுந்தரம் குதிரை மொழி மர்சான் இருவர் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்கச்சாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டியா வணக்கத்துக்கு மறவர் கருத்தல் குள்ளார் ஐயனார் முகேஷ் கண்ணப்புடன் பட்டி சுப்பையாத்தவர் நினைவாக. நாலாவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருத்தலுக்குள்ள சுதீரா 5 ஏக்கர் சுந்தரமா மறவர் கருதலுக்குள்ள சுந்தரம் 5 ஏக்கர் சுந்தரமா நாலாவது அஞ்சாவதுக்கு அருமையான ஓட்டினேன். மரத்திராதியை விரது மட்டும் ஓட்டிக்கல. முருகத்தை பிடிப்பதற்கு மறவர் அண்ணே ஓரங்கட்டானே அண்ணே டிரான்ஸ்போர்ட் ஓரங்கட்டே மாடு மேல வந்துடா. முதலாவது வந்து கொண்டு முருகத்தை பிடிப்பதற்கு மறவர் கருதலுக்குள்ள பாண்டியா ஒத்தத்தேவர் கோட்டை மணிகண்டனா ஆப்பூர் வண்டு முருகனா. ராமநாதபுரம் மாவட்டமா கன்னியாகுமரி மாவட்டமா? முதலாவது ஆட்சியார் சித்திரங்குடி குலசாமி கோவிந்த சேவர் அணிவாக மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கன்னியாகுமரி மாவட்டம் ஸ்ரீ பத்மா புலியடி அனீஸ் வழக்கறிஞர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ஜெயந்தபுரம் அக்னிபுரம் நினைவாக ராமநாதபுரம் மாவட்டம் உருவாட்டி காரிகளை ராஜாசேவர் கோவிலாங்குளம் இளங்கோசேவர் கீழ மாவிலங்கை. நான்காவது வந்து கொண்டிருப்பது 5 ஏக்கர் சுந்தர சிவரேந்திரி மச்சாசல் இருவழி. போடு போடு இருக்கு மணியனே மாடு சேர்த்துக்க பார்த்து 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 பார்த்து
நேரமே தெரிஞ்சடா.
நேரம் சரியில்லை.
கடுமையான போராட்டம். போட்டு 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 மரபர் கட்டலுக்குள்ள பாண்டியா ஒத்தப்பர் கொண்டு மணிகண்டனும் ஆப்பூர் வண்டு முருகனா. கடுமையான போராட்டமே. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்ந்த கோவிந்தர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி.
போடு முன்னாடி காலை ஓட்டிக்க, கொஞ்சம் ஓட்டிக்க,
கேமரா வந்துருக்கேன் ஓட்டா பின்னாடி போட்டா.
ஓட்டிக்கையா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெருமையை சேர்த்திட்டா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குல காவல்துறை கோவிந்தர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி.
அது பழைய வண்டி தான். தேன் சீட்டில் ஓடிச்சுல, தேன் சீட்டில் ஓடிச்சுல வளத்தில் ஓடுறது.
ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கருதலுக்குள்ள பாண்டி துணை சாரதி கார்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ஜெயந்தபுரம் அக்னிபுரம் நினைவாக.
Left
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பத்மா புலியடி அன்னீஸ் வழக்கறிஞர். பின்னாடி இறங்காத மாடு சக்கரத்துக்கு பின்னாடி இறங்காத விறகு ஓட்டிக்கப்ப செல்ல பிள்ளைகளா மாடு விறகு மட்டும் ஓட்டுங்க. சக்கரத்தை ஓட்டுங்க. மாடு அளவிடக்கூடாது. விறகு மாடு அளவிடக்கூடாது. சக்கரத்துக்கு வந்து மாடு அளவிட விறகு ஓட்டிங்க. திறமைக்கு மட்டும் தான் பரிசு. காட்சி காட்சியா ஏறிக்க காட்சி மாடு வெட்டு மட்டும்தான் முன்னோட்டி இல்லாம ஓட்டுறான் உள்ள சொல்ற மாதிரி வச்சுக்காதியா. முதலாவது வந்து வந்து கேமரா தானே. முதலாவது கதாரி வண்டிக்குள்ள கதாரியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெருமையை சேர்ந்த கூட காவல்துறை குழந்தை நினைவாக ஆட்சியா சித்திரங்குடி. சக்கரத்தை வந்து கூட முன்னாடி இறங்காதியா, வேறது மட்டும் ஓட்டுங்க. முதலாவது ஆட்சியா சித்திரங்குடி, இரண்டாவது பத்மா புலியடி. ராமநாதபுரம் மாவட்டமா கன்னியாகுமரி மாவட்டமா? அனீஸ் வழக்கறிஞர் பத்மா புலியடியா ஆட்சியா சித்திரங்குடியா? அனீஸ் வழக்கறிஞர் பத்மா புலியடியா ஆட்சியா சித்திரங்குடியா? புலியடியா சித்திரங்குடியா? புலியடியா சித்திரங்குடியா? ராமநாதபுரம் மாவட்டமா கன்னியாகுமரி மாவட்டமா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ஜெயினபுரம் அக்னிபுரம் நினைவாக்கா ராமநாதபுரம் மாவட்டம் ராஜாதேவர் கோவிலாங்குளம் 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 உருவாக்கி காரியுடைய இளங்கோத்தேவர் கீழே மாவிலங்கை. போட்ட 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 ரெண்டாவது மாடு சப்போர்ட் பண்ணாதியா. ரெண்டாவது மாடு யாரும் சப்போர்ட் பண்ணாதே. ஓட்டாளி போட்டு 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 மாடு பிடி மாடு பிடிச்சுனேன் மாடு பிடிச்சுனேன் மாடு பிடிச்சுனேன்.
left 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 left.
ரைட்டு.
நிப்பாட்டிக்க.
மாட்டின் உரிமையாளர் குல காங்கிரஸ் கோவிந்தேவர் யோகா ஆட்சியார் சித்திரமுடி. இரண்டாவது மாடு சப்போர்ட் பண்ணாதான். இரண்டாவது வரிசையை தட்டுகிற மாட்டின் உரிமையாளர் அனீஸ் வழக்கறிஞர் பத்மா புலியேரி கன்னியாகுமரி மாவட்டம். மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் தெரிந்துபுரம் அக்கறைமுறை நினைவாக உருவாட்டி காலிதுறை ராஜா தேவர் கோவிலாம்பம் இளங்கோத்தவர் கீழ மாவிலந்தாய். நான்காவது பரிசை பெறுவதற்கு சங்கராஜா சுந்தரமா, சங்கராஜா சுந்தரமா.
ஏய், இல்ல இல்ல இல்ல.
நான்காவது பரிசை தட்டி சென்ற மாவட்ட மாட்டின் உரிமையாளர் 5 ஏக்கர் சுந்தரம் கோரைபுரம் மருதாட்சி இருவழி. ஐந்தாவதாக வந்து சித்தர் கந்தசாமி சித்திர.